Taste Daily. Taste the Daily.
வேண்டும் என்ற பெரிய எண்ணத்துடன் இங்கே வந்து கூடியிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே பல்வேறு வகையிலே நாம் ஒவ்வொரு நாளும் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு அம்மா தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க.
அதிமுக ஆட்சியில் மதுரை மாநகராட்சிக்கு கொண்டுவரப்பட்ட குடிநீர் திட்டங்களை முடக்கியும் பல்வேறு திட்டங்களை தாமதப்படுத்தியும் வரும் மக்கள் விரோத ஸ்டாலின் அரசை கண்டித்து திருப்பரங்குன்றத்தில் அதிமுக சார்பில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் ராஜ் சத்யன் உரையாற்றி வருகிறார்.
இங்க முன்னாடி பின்னாடி எல்லாருமே சேர்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பைக்ல போனா கூட நம்மளுடைய மூக்குகள்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சுவார ஒரு எரிச்சலோட தான் போயிட்டு இருக்கோம்.
அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நம்மளுடைய சின்ன குழந்தைகள் கூட பெரும் கஷ்டத்தோட தான் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ரோடுகள் எந்த சாலைகளும் இன்றைக்கு அமைக்கப்படாமலே உள்ளன. பாதாள சாக்கடை திட்டம் கூட நிதி ஒதுக்கியும் அதை பற்றி ஆயிரம் ஆயிரக்கணக்கான தடவை அவர்கள் கோரிக்கை விடுத்த போது அதற்கெல்லாம் உறுதி கொடுத்தும் இன்றைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றாத ஒரு அரசாங்க. இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க இங்க. இந்த இரண்டு அமைச்சர்களும் எந்தவித திட்டத்தையும் முன்னெடுக்காமல் தன்னுடைய நலத்தையே மட்டும் முன்னெடுத்து இன்றைக்கு தன்னை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு மக்களுக்கான ஆட்சியா இது இல்ல அவர் ஒரு குடும்பத்தின் ஆட்சியாக என்ற அந்த வித்தியாசம் தெரியாமல் இன்றைக்கு அந்த குடும்பத்தின் ஆட்சியாகவே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அமைச்சர்கள் இடத்துல ரெண்டு கோரிக்கைகள் முன்னாடி தொடர்ந்து வச்சுட்டு வரோம். பேசிக் அடிப்படை சாலை, உங்க இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை, அதை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், மதுரை இருக்க எந்த ரோட்டுக்கும் குண்டு குழி இல்லாம இருக்காது. இங்க இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் செப்பனிடப்படாமல் தான் இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய கால்வாய்கள் இந்த கால்வாய் இந்த வார்டுல இருந்து பாதி தூரம் கனெக்ட் பண்ணிருப்பாங்க, அடுத்த கால்வாயில இருந்து பாதி தூரம் கனெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இது போன்ற ஒரு நிறைவேற்றப்படாத ஒரு நிலையில்தான் பாதாள சாக்கடைகள் திட்டம் அது முக்கியமாக விரிவாக்க பகுதி எல்லாத்திலும் இருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதே போன்ற நிலைதான் தமிழகம் முழுவதும் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம் வேண்டும், அதற்கு அதிமுகவின் போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தான் அதை பெற்றுத்தரும். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைகின்ற வேளையிலே அண்ணன் தலைமை அண்ணன் நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் தங்கமணி அண்ணன் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் முடிகின்ற வேளையிலே கண்டிப்பாக சிந்தித்து பாருங்கள் மக்களே. இதுவரைக்கும் அண்ணன் போராட்டம் அறிவித்து அந்த போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு விடிவு கிடைத்தே கொண்டு வந்திருக்கிறது. அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகும் இந்த மதுரை விடிவிற்கான நிதி ஒதுக்கப்படும், கண்டிப்பாக நிதி ஒதுக்கப்படும் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். கண்டிப்பாக பல்வேறு வகையிலே வந்து இந்த மதுரைக்கு நலன் பெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை இன்று அண்ணன் தங்கமணி அண்ணன் தலைமையிலே செய்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு பொய்கள் தொடர்ந்து பொய் பொய் வாக்குறுதிகளாக கொடுத்து மக்களை ஏமாற்றி நகைக்கடன் முதல்ல ஒரு பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க, நீட் என்ற பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க, இங்கே விடியலை கொண்டு வந்து விடுவோம் என்ற விடியல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு நீங்க மூணுக்கு போக வேண்டாம், மதுரைக்கு போனா போதும். ஏன்னா எப்படி நிலவுல எப்படி பள்ள மேடா இருக்குமோ அதே போல பள்ள மேடு இங்க மதுரையிலும் இருக்கு. அதனால் நிலவுக்கெல்லாம் நீங்க செல்ல வேணாம், மதுரைக்கு செல்லுங்கன்ற அளவுல தான் இந்த விடியலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இதை செப்பனிடுறதுக்கு உங்க ஏதாவது வழி பார்த்தாங்களா? அதுக்கும் ஒரு விளம்பரம் செய்தார்கள். என்ன விளம்பரம் செய்தார்கள்? இந்த ஒரு பெரிய ஒரு அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் ஒண்ணு போட்டாங்க. நம்மளுக்கெல்லாம் நாலேஜ் வராம இருக்கலாம். ஆனா அவர் வந்து திரு உதயநிதி அவர்களே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய ஒரு விளம்பரத்தை அவங்க வந்து வெளியிட்டாங்க. சாலை என்ற ஆப் வந்து அவங்க அந்த ஒரு நிமிஷம் நீங்க பின்னாடி உங்களுக்கு முன்னாடி பின்னாடி ஸ்கிரீன்கள் இருக்கு. அந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா அந்த ஆப்போடைய ஸ்கிரீன்ஷாட் வந்து இப்ப வரும். இந்த இதுல ஆப்போட ஸ்கிரீன்ஷாட் வந்து நம்ம சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன கருத்து இந்த வீடியோ.
இந்த செயலி மூலம் தகவல் தெரிவித்தால் மாநில நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்திலும், மாவட்ட முக்கிய சாலைகள் மற்றும் மாவட்ட இதர சாலைகளில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலும் அந்த சாலைகள் சரி செய்து தரப்படும்.
ம் அடுத்து இப்ப இவர் நம்ம சாலைன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அப்ளிகேஷன் நாங்க வெளியிடுறோம். நீங்க வந்து இருக்கக்கூடிய இந்த சாலையில பள்ளமேடுகளா நீங்க பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நீங்க உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த சாலையை சப்பனிட்டு கொடுத்துடுறோம். அது மாநில நெடுஞ்சாலையா இருந்தா, இல்ல வந்து மற்ற சாலைகளா இருந்தா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அதை நிறைவேற்றி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. இதோ அதிமுக ஐடி விங் சார்பில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி இத்தோட எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தாண்டி எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் அதன் பேர்ல எடுக்கப்படவில்லை. இதுதான் வெற்று விளம்பர ஆட்சி என்பதை நாங்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய அந்த யூசிஐ நம்பர் இருக்கு, அதோட கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் நம்பருக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இதுவரையில் பெண்டிங் அப்படின்ற ஸ்டேட்டஸ் தவிர இதுவரைக்கும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் அவர்கள் கொடுக்கவில்லை என்பதை தான் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட விளைகிறோம். அது மட்டுமல்லாது இன்றைக்கு இன்றைக்கு முதல்வர் ஒரு பக்கம் செல்றாரு, அவருடைய பையன் ஒரு பக்கம் செல்றாரு. தொடர்ந்து வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த ஆட்சியில நாங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம், நம்பர் ஒன் முதல்வர் நாங்க தான், எல்லா திட்டங்களும் நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்பா அவர்கள் இன்றைக்கு சொல்லுவாங்க, அவர் தனியா ஒரு இன்னைக்கு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாருக்கையும் கொடுத்திருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இது வரைக்கும் மதுரைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் மொத்தமே திமுக ஆட்சியில ரெண்டே ரெண்டு தான். அதுவும் அவங்க அப்பா பேர்ல இருக்கக்கூடிய ஒரு நூலகமும் அதுல அடக்கம். இவ்வளவுதான் அவங்க கொண்டு வந்திருக்க திட்டங்கள். அண்ணன் எடப்பாடியார் தலைமையில கொண்டு வந்த திட்டங்கள் முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட திட்டங்களை அண்ணன் எடப்பாடியார் இந்த மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஒவ்வொன்றும் முத்தாய்ப்பான திட்டங்கள், சுற்றுச்சாலை ஆகட்டும், ஆற்றோரம் சாலை ஆகட்டும், அது மட்டுமல்லாத இங்க இருக்கக்கூடிய குடிநீருக்காகட்டும், நேரடியாக லோயர் கேம்பில் வரக்கூடிய அந்த தண்ணீருக்காகட்டும், அத்தனை விஷயங்களையும் மதுரை மாவட்டத்துக்கு கொடுத்தது அதிமுகவின் ஆட்சி. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் கொடுத்தார்கள் என்பதை இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லிக் கொள்கின்றேன். அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அமைச்சரும் சொல்லட்டும், அது தவிர இங்க இருக்கக்கூடிய இன்னொரு எம்பியும் சொல்லட்டும். நீங்க தேர்ந்தெடுத்த எம்பி நீங்கள் இல்ல, யாரோ ஒரு தேர்ந்தெடுத்த எம்பி தான். ஆனா இந்த எம்பியோ இந்த அமைச்சர்களோ இன்றைக்கு வரைக்கும் இந்த நகர் பகுதிக்கோ மாவட்டத்திற்கோ ஒரு மிகப்பெரிய திட்டத்தையோ, வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய திட்டத்தையோ, அல்லது இங்கே வளர்க்கக்கூடிய திட்டத்தையோ எதை செய்திருக்கிறார்கள் இங்கே உறுதியிட்டு அறிவித்து அவர்கள் கூறட்டும் என்பதை இந்த இடத்துல சமர்ப்பித்துக் கொண்டு இன்றைக்கு நமக்காக தலைமையேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை வழிநடத்தக்கூடிய அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர். இன்றைக்கு அம்மா அவர்கள் சொல்லிய என்றைக்குமே உங்களுக்கு இனிமேல் வந்து மின்சார தடை என்பது இருக்காது என்று சொல்லிய அம்மாவின் வார்த்தையை பூர்த்தி செய்த அமைச்சர் அண்ணன் நம்மளோடு இருக்கின்றார், நிறைவேற்றியவர் நம்முடன் இருக்கின்றார். அப்படிப்பட்ட அமைச்சர்களை கொண்ட அதிமுக கழகம் இன்று கேள்வி கேட்கின்றது. ஒவ்வொரு கேள்விக்கும் இங்கே பதில் என்பது வரவே இல்லை. மக்கள் பணத்தை வீணடித்து, வரி பணத்தை வீணடித்து கொள்ளையடிப்பது அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்வது போல கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த ஆட்சியை கண்டிப்பாக அண்ணன் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை, அப்பா தலைமையில் முன்னிலையில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அண்ணன் போல முதற் சாவமணியாக இங்கிருந்து அடிப்போம். எப்பொழுதுமே திருப்பரங்குன்றம் ஒரு முதல் படை வீடு. இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து வெற்றியில்தான் கொண்டு வந்து கொடுக்கும். அண்ணன் நம்மளுடைய முருகப்பெருமானின் சாட்சியிலே இங்கே நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினால் அண்ணன் ரெண்டாயிரத்தி இங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சாமியின் ஆசியினால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் பழனிசாமி முதல்வர் ஆவார், ஆவார், ஆவார் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.